ரஷ்ய சீனாவை எதிர்கொள்ள ராணுவத்தை தயார்படுத்துங்கள், பென்டகனுக்கு அதிபர் டிரம்ப் அதிரடி உத்தரவு. இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்த எண்பதாவது ஆண்டை குறிக்கும் வகையில் சீனாவின் பெய்ஜிங்கில் பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சீன அதிபர் ஜின்பிங் உடன் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் ஆகியோர் முன்னிருந்தது பெரும் கவன ஈர்ப்பை பெற்றுள்ளது. மூன்று நாடுகளும் ஒரே மேடையில் தோன்றியதால் வட்டாரங்கள் நெருக்கடியான நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் சீனா, ரஷ்யா, வடகொரியா மூவரும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக சதி செய்கின்றன என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நேரடியாக குற்றம் சாட்டியுள்ளார். இதையடுத்து அமெரிக்க பாதுகாப்புத்துறை பென்டகனுக்கு ராணுவ தயார் நிலையை உயர்த்தும் உத்தரவை அவர் பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவுகள் குறித்து பென்டகன் தலைவர் பீட் பீட் ஹெக்செத் பாக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் இது இது போரை தொடங்குவதற்காக அல்ல, வீரர்களின் தடுப்பு திறனை உறுதிப்படுத்தும் நடவடிக்கையாகும் என்று விளக்கியுள்ளார். மேலும் முந்தைய நிர்வாகம் எடுத்த பலவீனமான முடிவுகளால் சீனாவும் ரஷ்யாவும் நெருக்கமான பிணைப்பை ஏற்படுத்திக் கொண்டன. இது அமெரிக்க தலைமையின் ஒப்பில்லாமையின் விளைவாகும். அதனால்தான் அதிபர் ட்ரம்ப் திடமாக இராணுவத்தை மறுசீரமைப்பதற்கும் எதிரிகளுக்கு தடை ஏற்படுத்தும் வகையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளார் எனவும் ஹெக்செத் கூறியுள்ளார்.